திருடனின் செருப்பு. தென்னாலிராமனும் கிருஷ்ணதேவராயரும் ஒரு நாள் நகர்வலம் போயிட்டு இருந்தாங்க. அப்ப பொது கிணத்துல பக்கத்துல ஒரே கூட்டமா இருந்துச்சு. உடனே அரசர் என்னன்னு விசாரிச்சாரு. உடனே அங்க இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, இங்க நீர் இறைக்கிற வாளி அடிக்கடி காணாம போகுது, புது வாளி வாங்கி வச்சாலும் யாரோ திருடிட்டு போயிடுறாங்கன்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசர் தென்னாலிராமன் கிட்ட அந்த திருடனை கண்டுபிடிக்க சொன்னாரு. உடனே அந்த கிணத்து பக்கம் போன தெனாலிராமன் நிறைய காலடி தடங்கள் இருக்கிறத பார்த்தாரு. உடனே அரசே, இந்த காலடி தடத்துல இந்த ஒரு காலடி தடம் மட்டும் வேகமா வந்துட்டு வேகமா போன மாதிரி தெரியுது, அதனால இந்த காலடி தடம் திருடனோட தான் இருக்கலாம்னு சொன்னாரு. அதுக்கு அரசர் சொன்னாரு, அது சரி தெனாலிராமா, ஆனா அந்த திருடன் எப்படி கண்டுபிடிக்க போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு தெனாலிராமன் சொன்னாரு, அரசே, நம்ம அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற செருப்பு தைக்கிறவரை கூட்டிட்டு வந்து இந்த காலடி தடத்துக்கு ஏத்த செருப்பை செய்ய சொல்வோம். அத இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் போட சொல்வோம். யார் யாருக்கெல்லாம் செருப்பு பொருந்துதோ அவங்கள நம்ம பாதாள சிறையில வச்சு விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிடும்னு சொன்னாரு. உடனே அந்த செருப்பு தைக்கிறவர் அங்க கூட்டிட்டு வந்தாங்க. அவரும் அந்த காலடி தடத்தை அளவு எடுத்தாரு. அவரு செருப்பு தைக்க ஆரம்பிக்கும் போது தெனாலிராமன் மெதுவா அவர்கிட்ட என்னமோ சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு செருப்பை செஞ்சு முடிச்சாரு. உடனே அரசர் ஒவ்வொருத்தரா இந்த செருப்பை போட்டு பாருங்கன்னு சொன்னாரு. அதுக்கு தெனாலிராமன் சொன்னாரு, அரசே, இந்த செருப்பு நல்லவங்க காலுக்கு கூட பொருந்தலாம், அவங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது இல்லையா, அதனால நாம இந்த சோதனைய தனி அறையில் வச்சு பண்ணலான்னு சொன்னாரு. உடனே அரசரும் சரின்னு சொன்னாரு. கிராம மக்கள் ஒவ்வொருத்தரா அந்த செருப்பு வச்சிருந்த அறைக்குள்ள போயிட்டு செருப்பை போட்டு பார்த்துட்டு வெளியே வந்து அங்க இருந்த அரசர்கிட்டையும் தெனாலிராமன் கிட்டையும் ரகசியமா, அரசே, எனக்கு அந்த செருப்பு சேருது, ஆனா நான் திருடன் இல்ல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அந்த செருப்பு பொருந்துச்சு. உடனே அரசருக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்துச்சு. அப்பதான் ஒரு ஆள் வந்து, எனக்கு அந்த செருப்பு சேரல, நான் திருடன் இல்லைன்னு சொன்னான். உடனே தெனாலிராமன் அவனை சிறைப்பிடிங்க அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு. செருப்பு சரியா பொருந்துன எங்க எல்லாரையும் விட்டுட்டு சரியா பொருந்தலன்னு சொன்ன திருடனை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு தெனாலிராமன் கிட்ட கேட்டாங்க. அப்பதான் தெனாலிராமன் சொன்னாரு, அரசே, நான் உங்ககிட்ட காட்டின காலடிக்கும் திருடனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் அந்த செருப்பு தைக்கிறவரா கிட்ட அளவு எடுக்கும்போது எல்லா மனிதனுக்கும் பொருந்துற மாதிரி பெரிய செருப்பா தைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால தான் எல்லாருக்கும் அந்த செருப்பு பொருந்துச்சு. ஆனா சின்ன காலுடைய அந்த திருடன் தனக்கு மட்டும் பொருந்தலைன்னு பொய் சொன்னான். அதனால அவன்தான் திருடன்னு கண்டுபிடிச்சேன்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசர் மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. நன்றி, வணக்கம்.